ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆனி கடைசி நாள். இந்த தீபம் ஏற்ற மறக்காதீர்கள், வேண்டுதல்கள் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த தீபம் என்ன தீபம், எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது ஆனி கடைசி நாள், புதன்கிழமை. நம்மளுக்கு ஆடி 1ஆம் நாள் பிறக்கிறது. இந்த ஆடி பிறப்பன்று நிலைவாசல்ல நாம் என்னென்ன பூஜைகள் செய்யணும், என்னென்ன இந்த நிலைவாசல்ல நாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்களும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் அட்டாச் பண்ணுறேன், போய் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் ஆனி மாதத்தின் கடைசி நாளில் ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி முதல் நாளே நம்ம வீடு முழுவதும் சுத்தம் பண்ணி நம்ம நீட்டாக அப்படியே குலதெய்வத்தை நம்ம காலையில் அழைச்சி நம்ம வழிபாடு செய்யணும். அந்த ஆடி 30 அம்பாளை நாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருப்போம். அப்படி ஆடி மாத கடைசி நாள் மாலை 6 மணிக்கு மேலே சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு நாம் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் அம்பிகையினுடைய படம் இருக்குது அப்படின்னா அதை நல்லா முழுவதுமாக சுத்தம் பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வையுங்கள். என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அச்சு வெள்ளை தீபம். இந்த தீபத்தை நாம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் 3 கைப்பிடி அளவு, உங்களுடைய வலது கையில் ஒரு கைப்பிடி எடுத்தீங்கன்னா அப்படியே அது சிந்தாமல் அப்படியே அந்த தட்டில் போய் நீங்கள் வைக்கணும். அந்த மாதிரி 3 முறை பச்சரிசி அள்ளி அள்ளி அந்த பூஜைக்கு உண்டான தட்டில் வச்சுட்டு அதை நல்லா பரப்பி சமமாக வச்சுக்கோங்க. அதற்கு மேலே அச்சு வெல்லம், நம்ம சாதாரண வெல்லத்தில் உங்களால் விளக்கு போட முடியாது. ஏன்னா அது உருண்டையாக இருக்கும். இல்லை கடைக்காரங்க நம்ம கேட்குறப்ப அதை உடச்சி கொடுப்பாங்க. இல்லைங்க நாங்கள் முழு வெல்லமாக வாங்குகிறோம் அப்படின்னா கூட அது உருண்டையாக இருக்கும். அந்த வெல்லத்தில் நம்ம விளக்கு ஏற்ற முடியாது. இந்த அச்சு வெல்லம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் சென்டரில் குழி இருக்கும். அதனால் அந்த அச்சு வெல்லமாக பார்த்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. 2 வெல்லம் இருந்தாலே போதுமானது. 2 வெல்லம் வச்சுட்டு அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த அச்சு வெள்ள தீபத்தை நீங்கள் அம்பிகையின் முன்னாடி ஆனி கடைசி நாளான நாளை செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். இப்படி ஏற்றி விட்டு அம்பிகை கிட்ட மனமுருகி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆடி மாதம் முழுவதும் உன்னை பிரார்த்தனை செய்யக்கூடிய அருளும் பிராப்தமும் எனக்கு வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் எங்க வீட்டில் என்றென்றைக்கும் வற்றாத செல்வம் சேரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி ஆனி கடைசி நாள் நாம இந்த அச்சு வெள்ள தீபத்தை ஏற்றி நாம் அம்பிகையின் முன்னாடி வழிபாடு செய்யணும். சாரிங்க, அந்த தட்டில் இன்னொரு ஒரு பொருளை வைக்கணும். அந்த பச்சரிசி வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒரே ஒரு துண்டு வசம்பு வச்சுக்கோங்க. அதை சொல்ல நான் மறந்துட்டேன். அந்த வசம்பு வச்சுக்கோங்க. இந்த வசம்பு, பச்சரிசி, இந்த அச்சுவெல்ல தீபம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய, பணத்தை பெருக்கக்கூடிய தன்மை கொண்டது. நாம என்ன கேட்கிறோமோ அதை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை உண்டு இந்த வசம்பு.
அதற்கு முன்னாடி நின்றுட்டு நம்மளுக்கு
அதனால நம்ம அந்த முன்னாடி பணம் வரவு அதிகரிக்கணும், பணம் கிடைக்கணும் அப்படின்னு நாம வேண்டிக் கொள்ளும் போது நம்ம வீட்டில் ஆட்டோமேட்டிக்காகவே அந்த பணம் அதிகரிப்பு வந்து நடந்துவிடும். அதே மாதிரி வருமானம் 2 மடங்காகும். நம்ம அம்பாளை வழிபாடு செய்ய ஆடி 1ஆம் தேதியிலிருந்து அம்பாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பிராப்தமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஆக இந்த வசம்பு முன்னாடி நாம என்ன கேட்குறோமோ அதை அப்படியே நடத்தி கொடுக்கும். அதனால அந்த வசம்பையும் வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையான தீபம் தான். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள். இதற்கு தேவையான பொருள் என்னன்னா அச்சு வெல்லம் மட்டும்தான். ஒரு பூஜைக்கு உண்டான தட்டெடுத்து 3 கைப்பிடி பச்சரிசி போடுறீங்க. அதை சமப்படுத்திட்டு அதற்கு மேலே 2 அச்சு வெல்லம் வைக்கிறீங்க. நெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு ஒரே ஒரு துண்டு வசம்பு அந்த விளக்குக்கு பக்கத்தில் வச்சிருங்க. இந்த ஒரு தீபத்தை நாம ஏற்றும் போது நம்முடைய வீடுகளில் வற்றாத செல்வம் ஏற்படும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அம்பிகையினுடைய அருளையும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்க செய்யும். ஆடி 1ஆம் தேதி முதல் அம்பிகையை நம்மளுக்கு வழிபாடு செய்யக்கூடிய அந்த பிராப்தத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும். எத்தனை பேரால ஆடி மாதம் முழுவதும் நம்மளால வழிபாடு செய்ய முடியுது? ஏதோ ஒரு ரீசனால நம்மளால அதை பாதியிலே ஸ்கிப் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நிறைய பேருக்கு வரும். அதனால முதல் நாள் ஆனி கடைசி நாளான நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை அம்பிகை முன்னாடி இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யுங்கள். வற்றாத செல்வமும் ஏற்படும். அம்பிகையினுடைய பரிபூரண அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். 2 in 1 நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அற்புதமான வாய்ப்பை யாருமே தவறாமல் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.